எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து முடியும் இதை போய் மாநில அரசு கிட்ட நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி ஆனால் திமுக அரசு என்பது நிலையானது இல்ல மாநில அரசு தான் நிலையானது மாநில அரசு தற்பட்சியை தோன்றும் கட்சிகள் வரும் போகும் அது வேறு சமூக மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள் அது வேறு மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இங்கே இல்லை வர முடியாது இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியல் சமூகம் பஞ்சாபில் தான் இருக்கிறது மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டு சதவீதம் முப்பத்தி சதவீதம் உள்ள ஒரு சமூகம் தனித்து ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றால் அவர்கள் தான் நிரந்தர முதலமைச்சராக இருக்க முடியும் முப்பது முப்பத்தி மூணு இருந்தாலே ஆட்சி முதல் முடியும் ஆனா அது நூறு விழுக்காடு கன்சால்டேட் ஆகும் முடியாது ஆனாலும் முன்கூட்டியே

இட ஒதுக்கீடு என்பது இது இருபத்தஞ்சு சதவீதம் ப்ரொபோஷனேட்டா இல்ல புரப்போஷனேட்டான்னா மக்கள் தொகை அடிப்படையில் இட ஒதுக்கீடு இருக்கணும் முப்பத்தி ரெண்டு சதவீதம்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் இட ஒதுக்கீடு இருக்கணும் அதுதான் சொல்றது ஆனா அப்படி கிடையாது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி தகுன சென்சஸ் படி இவங்கள எல்லாரும் இந்த காஸ்ட் சென்சஸ் பேசுறாங்கள அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்திய ஒன்றிய அரசு எடுக்கிற சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுக்கிற எல்லா கணக்கெடுப்பின் போதும் ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு இருக்கிறார்கள் என்று சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது கிடையாது கிடையாது ஹார்வேர்ட் கம்யூனிட்டிஸ் பேக்வர்ட் கிளாசஸ் இவர்களுக்கு சாதிவாரியாக ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பது தெரியாது ஏன் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை போய் நிறுத்தி வச்சாங்கன்னா எந்த டேட்டா அடிப்படையில நீ டென் பாயிண்ட் ஃபைவ் ஒரு கேள்வி வந்து டேட்டா இல்ல ரொம்ப பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கிறார்கள் என்பது உனக்கு எப்படி தெரியும் உன்கிட்ட டேட்டா இருக்கா டேட்டா இல்ல பிறகு எப்படி கொடுத்தேன் நான் ஜனார்த்தனம் குழுவிட ரெக்கமெண்டேஷன் இருக்கு அதனால கொடுத்தேன் அதுக்கு டேட்டா இருக்கா இல்ல அது ஒரு ஸ்டடி அது ஒரு அனாலிசிஸ் அவ்வளவுதான் அதுக்கு வந்து ரிப்போர்ட் கிடையாது டேட்டா கிடையாது கோராயமாக சொல்லி இருக்கிறார்கள் டேட்டா இல்லை அதனால் என்ன கோரிக்கை வருது அடுத்த கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து ஜனநாயகமான கோரிக்கை நாம் அதை வரவேற்கிறோம் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே இருக்கிறது நாம் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த ஆதரவு தெரிவிப்பது ஓபிசிக்காக விடுதலை சிறுத்தைகள் ஓபிசிக்கு ஆதரவானவர்களா இல்லையா என்பது புரிந்து கொள்ளுங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிப்பது எஸ்சி எஸ்டிக்காக அல்ல ஏற்கனவே எஸ்சி எஸ்டி மக்களுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது புள்ளிவரம் இருக்கு எல்லா புள்ளிவரம் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை எடுத்துருவாங்க ரெண்டாயிரம் எவரி டென் இயர்ஸ் சென்சஸ் எடுக்கணும் ஒவ்வொரு பத்து வருஷமும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க பிரிட்டிஷ் பேர்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வரையிலும் மக்கள் தொகை அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது அதுக்கு பிறகு மக்கள் தொகையை வந்து கணக்கில் எடுத்துக்கல ஏன் கணக்கில் எடுத்துக்கலன்னா இங்க சீலிங் வச்சுட்டாங்க என்ன சீலிங் வச்சுட்டாங்கன்னா ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு இந்திரா சகாணி வழக்குல ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்வு சொல்லிடுச்சு

ஏன் அவருக்கு அந்த நெருக்கடி ஏற்பட்டதுன்னா அவர் எக்கனாமிக்கல் அந்த கிரைடீரியாவை கொண்டு வந்தார் வருமான வரம்பு யாருக்கு ஓபிசிக்கு அதனால அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் தோற்று போனார் அந்த தோல்வி தான் அவருக்கு ரெட்டைல தந்தது சின்ன எந்த காலத்தையும் தோற்காதுன்னு சொல்லிட்டு இருந்த சூழல்ல வருமான வரம்பு அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது அதற்கான ஜியோ போட்ட போது வந்த அடுத்த தேர்தல் நாடாளுமன்ற பொதுச்செல்ல ரெண்டே ரெண்டு இடங்களுக்கான தேவை பெயத்திலே முப்பத்தி ஏழு இடங்களுக்கும் தேர்த்து போனது